வாங்க ஐயா.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை
யாते रुद्र शिवातनोरघोरापापकाशिने तयानस्तन्वासन्तमया गिरिसन्ताभिचाकतेः यामिषङ्गिरिसन्तहस्ते विपश्यस्तवे शिवाङ्गिरित्रतां कुर्महे.
ஹைகோர்ட் பாபாவுக்கு அரோகரா.
ஓம் சாந்தி சாந்தி. வாஸ்து புருஷ தேவதா ஆரம்பகாலேன அர்ச்சனாஞ்ச கரிஷ்யே.
இந்த நாள்
ராஜாதிராஜாய பிரஹத்ரசாహినే நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய பிரத்யக்ஷ ஸ்ரீ சூரியநாராயண தேவதாभ्यो நமः. ஆனந்த எல்லாரும். ஓம் எல்லாம் நாலு பேர் கூட சேர்ந்து காமிங்க. ஓம் ஓம் சஹஸ்ரசேஷ்டா புருஷः
பொறுமை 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 செய்யுங்கம்மா, பொறுமை செய்யுங்க. அது ஒரு நாலு நாலு பேரை செய்யுங்க.
तिष्ठदशाङ्गुलं पुरुष एवेदकं सर्वं यद्भूतं यच्च भव्यं उदामृतत्वशेषानः यदन्येनातिरोहति एतावानस्य महिमा अतो जाया भूत पुरुषः पादोऽस्य विश्वभूताञ्च करिष्ये. ஆனந்த அப்படி கீழே வச்சிருங்கம்மா. அப்படி ஓரமாக வச்சிருங்க.
சாமி.
அருமையான இசை பாடகர், சமரச ஜோதி அலைவரிசை வச்சிருக்காரு. எல்லா குரு பூஜையிலையும் சாப்பாடு போடுற இடத்துல முதல்ல அது எல்லாருக்கும் பண்ணுவார்.
வாங்க வாங்க. பொறுப்பாக அங்கே வச்சிரு.
நாணவின்றி துணி நம சிவாயவே நன்னெறி காட்டுமே.
சீக்கிரம்.
கார்னர்.
हाँ, ठीक है।
காயின் காயின் கீழே, காயின் கீழே வைக்க சொல்லுங்க.
कॉइन को नीचे रख देना।
காயின் கீழே வைக்கணும்.
ले लो, ले लो पता।
தீயது இலானை.
காயின் கீழே போட்டோம், காயின் கீழே போடும். கையில் எடுத்து வை, ஒரு கையில் எடுத்து வை.
உமை ஒரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை
काइन को हाथ में निकाल के रखो।
கையில் எடுத்து சொல்லுங்க, கையில் எடுத்து வைக்க சொல்லுங்க.
हाँ, हाथ से निकाल के रखो, चलेगा।
ஆ ஓகே, போடக்கூடாது, பொறுமையாக வைக்கணும்.
என்று சொல்லும் இருப்பதும் தமக்கு ஊனமன்றி.
ஐயா பிரகாஷ் ஐயா கொஞ்சம் வரணும்.
அதான் ஞாபகம் ஐயா வந்தோம்னா வந்துடும்.
ஆ ஆ வந்துட்டார்.
அது அப்படியே முடியும்.
பெற்ற தாய்மை
தலைவர் கூட இருந்து ஒரு உமா எல்லாம் நல்லா நடிச்சீங்க. கை கொடுங்க ரெண்டு பேரும். சாமி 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 சாமி.
நடுவு உங்க கை எப்படியே பிடிச்சிங்க, அப்பதான்
வாங்க ஐயா. வாங்க.
இந்த ஆலயம் வெகு நாளாக கட்ட முடியாமல் இருந்ததுனால
अभी तीन है ना सेंटर में रखो, तीन तीन सेंटर में।
இந்தாங்க.
எல்லா யாகம் முடியும் போது சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சொல்லுவாங்க.
நாங்க சொல்றோம்.
அது மாதிரி என் சுப்பிரமணியன் வந்தவர் தான் எல்லாமே சொல்லிடுவாங்க.
ஆமாம், ஐயாவோட இதுதான். பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
என்னதான் தென்னாருடைய சிவனுக்கு பண்ணாலும் நார்த் இந்தியால இருந்து அவங்க பண்ணணும்னு இருக்குல்ல, எல்லாம் ஒண்ணுதான்.
4, 3, 2.
வந்துட்டாங்க ஐயா. ஐயா
தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மகாலட்சுமி தேவி நம. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். அக்னிர்தனம் வா யோதனம் சூர்யோதனம் வசோ தனமிந்திரோ பృహస్పతే வணனசே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
டிரைவ்ல வந்து ஜிமெயில் ஏத்தி டிரைவ்ல போனா
பதே நம பிரமதபதே நமஸ்தே அஸ்து லம்பிய ஸ்ரீ வர்த்தமூர்த்தே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஓம்
ஐயா வாங்க ஐயா, எல்லாம் வாங்க ஐயா.
ஓம் கௌரி மிமாயதெல்லாம் தட்டத்தை அப்படிங்க எல்லாரும் சதமானம் பவதே ஆயுர்தேவேந்திர மெதுவா மெதுவா நல்லா ஹைட்டா
எல்லாம் கொண்டு வாங்க. பொறுமையா பொறுமையாக சாமிம்மா, பொறுமையாக விடு.
ராஜராஜ சுவாமி தனிப்பெரும் கடவுள் ஞான ஜோதி சிவ ஓம் அட்டமா சித்தி.
ஓம் கௌரீம் ஓம் தனி ஓம் தச்சஞ்சோரவர்ணிமஹே காத்தும் யஜ்ஞாய காத்தும் யஜ்ஞபதி दैवे स्वस्तिरस्तनः स्वस्तेर्मानुषेभ्यः ऊर्ध्वं जिगातु भेषजं सन्नो अस्तुद्वपते शं चतुष्पते वास्तुदेवता परिपूर्ण अनुग्रहस्तु वास्तुदोष निवर्तिरस्तु आदित्यादि नवग्रह दोष निवर्तिरस्तु। பன்னீர் இருக்குங்களா?
செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் 9 நவக்கோள்களும் நன்மையே செய்வதாக. அடியாரவர் மிக நல்ல வீணை தடவி
ராகவேகேதவே நம ஸ்வாஹாய நமः.
இவர் அறியாத சிவனே போற்றி, புல்லுயிர்க்கும் போற்றி புறத்தாய் போற்றி.
வாச்சமுத்யாతకం శుశ్రూషేణ్య మనుష్యేభ్యస్తం మా దేవ అవంతు శోభాయై
சாமி
నిర్మాణ மாமாహిగంసి మధుమనిష్యే మది అనిష్యే మధువచ్యామి మధువదిష్యామి మధుమతేన్ దేవేభ్యో వాచముచ్ఛాతకం శుశ్రూషేణ్య మనుష్యేభ్యస్తం మా దేవ అవంతు శోభాయై వాస్తు పూజ సమయేన సకల దిష్టిదోష నివర్తిరస్తు. அப்படியே வர்த்திட்டு வந்திருக்கேனா? இல்லை, அதெல்லாம் வேணாம், மேலே அப்படி வைங்க பாரு. பரவாயில்ல, எல்லாமே
என்ன சார் எப்பவுமே டென்ஷனா தான் இருக்கும். எல்லாமே
உடல் ஆரோக்கியத்தையும் மனோபலத்தையும் கொடுக்க சொல்லுங்க.
கார்லின்
அவரு எல்லாத்துக்கும் வருவார். பெரிய அவர் இருந்தார், எல்லாம் போயிட்டாருல்ல.
சின்னையா பெரிய பெரிய சின்னையா தான் ரொம்ப இனிஷியேட் பண்ணாங்க ஐயாவுடைய ஜீவசமாதி அப்போ. அதனால பெரிய சின்ன ஐயாவுக்கு மலை போட்ட மாதிரி அண்ணாக்கும் காலையில் அண்ணாக்கும் போடுறோம். அதாவது இந்த 9 நாட்களும் ஒவ்வொரு நாளுமே எல்லா அடியவர்களையும் இந்த இடத்துல
நாங்கள் 4-5 பேர் தான் இருக்கோம். பயப்படுறாங்க கூட. எனக்கு ஒரு மன தைரியம் இருந்தாலும் நான் அப்படியே
தம்பி கொஞ்சம் கீழே உட்காந்து எடுங்களேன்.
ஐயா கிட்ட போட்டேன், ஐயா என்னங்க எனக்கும் பயப்படுறேன். பார்த்தா அந்த சேர்ல அப்படி உட்காந்துருக்காரு கம்பீரமா. ஹைகோர்ட் அந்த இடத்துல அப்படி கம்பீரமா சேர் அப்படி விட்டு உட்காந்துருக்காரு. அப்போ நான் யார் அதுன்னு கேட்குறேன், ஸ்ரீதரன். அந்த பையன் ஸ்ரீதரன் ஸ்ரீதரன் அவன் தூக்கம் போயிட்டு அந்த இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கான். பார்த்தா வேற யாரும் இல்லை, அப்படி கம்பீரமா அப்படி சேர் அவர் எப்படி உட்காந்துருப்பாரு அந்த மாதிரி கம்பீரமா சேர் அப்படி அப்படி எனக்கு பயம் வந்துருச்சு ஒரு பக்கம். அதனால ஐயா எனக்கு பயமுறுத்தாத
ஆட்டோவிலே வந்தீங்க?
ஆமாம்.
இதை கொஞ்சம் எடுத்துட்டு போங்க.
சரி.
நல்லா எடுத்துட்டு வாங்க.
போனால் இவர் என்ன சொன்னாங்க, கோட்டாண்ட ஒருத்தர் உட்காந்து பார்த்துட்டு வந்துருங்க. நான் போய் கோட்டாண்ட போய் தேடுறேன். எனக்கு மகான் எப்படி இருப்பாங்க, ஃபுல் ஷர்ட்டு போட்டிருக்காரு, சும்மா பட்டை அடிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. நான் அப்படி தேடி பார்த்துட்டு அவரையும் பார்த்துட்டு வருவேன்னு போயிட்டு ஏற்ற டீ கடையில் ஒரு டீயை குடிச்சிக்கிட்டு, நானும் ஒரு சொன்னால் இவராக தான் இருக்குமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூப்பிட்றாரு பொண்ணு கிட்ட, நீ தேடி வந்தால் நான் தான் சாமி.
இதெல்லாம் பதிவு பண்ணீங்க சார் நமக்கு.
நான் தான் சாமி. உங்களுக்கு என்ன சாமி, ரைட்டில் ஒருத்தர் லெஃப்டில் ஒருத்தர் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் கொடுத்து வச்ச புள்ள அப்படின்னாரு. யார் ஐயா சொல்றாரு, பரஞ்சோதி பாபா சொல்றாரு. அப்பா சித்தப்பா பெரியப்பா ரெண்டு பேர் இருக்காங்க, உங்களை பார்த்துக்குவாங்க, நீங்கள் ராஜா விட்டு கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன சொன்னேன், ஐயா நான் மனசுக்குள்ளே நினைக்கிறேன், சரி ஏதாவது டீ கீ வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாரா அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த செகண்ட் சாமி வாங்கி கொடுங்க சாமி நான் சாப்பிட்றேன். அப்புறம் போய் டீ கடையில் போய் 2 கப்பில் சூடாக இருந்து அது ரோடு கிராஸ் பண்ணி வர வந்து டீயை வாங்கிட்டு வந்து ஒரு 2 பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன். கொடுத்தோன்னே முறைப்படி பார்த்தா நான் தான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், நீங்கள் பெரிய இடத்துல வந்திருக்கீங்க, அதனால இந்த சார்பாக நான் அந்த பாதி டீயை ஊற்றி எனக்கு கொஞ்சம் கொடுத்து ஒரு பிஸ்கட் கொடுத்துட்டு கொடுத்தாரு.
ஒன்று வாங்கிட்டு வந்தானோ
சாப்பிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க சாமி?
ஹிந்திக்காரனுங்க.
நான் நீங்கள் சொல்லாங்க, உங்களுக்கு தகுதி சொல்லலாம் சொல்லலாம்.
ஏன் எதுக்கு
ஐயா நீங்கள் பெரியவங்க சொல்லிட்டு ஒரு பாட்டுக்கு அந்த இது ஓன்னு வந்தாங்க அந்த அம்மா.
அனுப்பலையா?
காசெல்லாம் பத்திரமா வச்சு யார்
வேண்டாமா, அனுப்பிச்சு விட்டாளா?
அடுத்த அப்புறம் பை எலெக்ஷன் நடக்குது இங்கே.
சரி வை, அப்படியே
வச்சுட்டு நீங்கள் மாலை
அந்த நேரத்துக்கு நானும் இவரு எல்லாம் சின்னையா ரூமில் உட்காந்துட்டு இருக்கோம். பெரியா கிட்ட போய்ட்டு பெரியாருக்கு பதில் சொல்லி இவர்கிட்ட வந்து கேட்குறோம். அப்போ நான் சொன்னேன், இவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க ரெண்டு பேரும். ஐயா வந்து இவங்க ரெண்டு பேரும் சொல்ல மாட்டாங்க. அங்கே ஹைகோர்ட்டில் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் சொல்லுவார்
வரேன் சாமி.
இதெல்லாம்
ஆச்சாரியா
அப்படின்னு சொன்னோன்னே சரி போயிடலாம் அப்படின்னு
எடுத்துக்கலாமா?
எடுத்துக்க,
சொல்லிட்டு மறுநாள்
எடுத்துக்கோங்க, ஆட்டோல எடுத்து போயிடலாம்.
அரிசி எடுத்துட்டு வா.
நாளை காலையில் வரணும் முடிவு பண்ணுவோம்.
அந்த பழம்லாம் இருக்குது.
மறுநாள் என்னன்னு சின்னவர் சொல்றாரு, போங்க போங்க அவர் படுத்துருப்பாரு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு.
அந்த அரிசி அந்த பையில போட்டு இந்த இதில் அள்ளிட்டு
என்னடா சொல்லிட்டு மறுநாள் காலையில் வேலாயுதம் எனக்கு ஃபோன் அடிக்கிறாரு.
பூ உதறிட்டு அப்படியே எடுத்துருவேன்.
சின்னவர் ஃபோன் என்ன ரெடி ஆகிங்க, நான் ரெடி ஆகிட்டு சாமி போனேன். நம்ம போய் என்ன பண்ணி அவர் சமாதி இருப்பாங்க.
சிறப்பு. அதாவது இந்த நாள் வந்து அடியார்கள் எல்லாரும் சங்கமிக்கிறதே ஒரு பெரிய சிறப்பான அனுபவம் தான். ஏன்னா சுப்பிரமணியன் வந்து பரஞ்சோதி பாபா ஆலயத்துல எனக்கு தெரிஞ்சு வந்து எவ்வளோ அனுகிரகம் அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒழுங்குமுறை வந்து யாருன்னா ஒருத்தவங்க வந்து அதுக்கு பொறுப்பா இருக்கும் பொழுது அவர் தொட்டு நிறைய அடியார்கள் வந்து பார்க்கும்போது ஸோ ஒரு உரிமையா என்னதான் ஐயா இடத்துல வந்தாலும் நம்ம அவ்வளோ ஈஸியாக கனெக்ட் ஆக முடியாது ஐயாவோட. ரொம்ப டீப்பாக மெடிடேட் பண்ணணும் பல நாட்கள். ஆனால் அவர் கூட எல்லாம் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆலயம் வந்து ஐயா இடத்துல வந்திருக்கிறது. முக்கியமான காரணம் அந்த அன்னதானம் நடக்கிற எல்லா இடத்துலையும் எல்லா சீசன்ல இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் இப்போ சத்குரு சின்னையாவுடைய அந்த ஜீவ சமாதின்னு பார்த்தீங்கன்னா கார்லின் சார் வந்திருக்கிறாரு. அவங்க எல்லாருமே ஒவ்வொரு இதுவும் வந்து நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நடத்துறது அவங்க. அந்த இடத்துல இருந்து அப்படிப்பட்ட எல்லா அடியார் பெருமக்களும் சந்திக்கிறதே வந்து மிகப்பெரிய யாகம்.
கையெழுத்து அப்படியே வச்சுக்க, நம்ம இதை இன்விடேஷன் போட்டு
ஐயோட கையெழுத்து,
ஐயோட கையெழுத்து,
ஐயோடைய கையெழுத்து அவரு ஷைனிங் அத்தாரிட்டி, எல்லாரும் ஷைன் ஆகிறதுக்கு அவர் தான் அத்தாரிட்டி.
அவங்களுக்கு கொடுத்தது அது.
அப்படிதான் இருப்பாங்க சார். ஏடி எழுதி கொடுத்தாரு, எங்க போட்டேன்னு தெரியல.
எனக்கு ஏதோ நம்பர் வருது.
பாலமுருகன் ஞானமுருகன்லாம் அப்படிதான் இருக்காங்க. என்ன பண்றது? எழுதி கொடுத்தாரு எனக்கு.
அப்போ அவர் மேல நமக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை.
ராஜராஜ ராஜராஜ அப்படின்னு அடி எழுதி கொடுப்பார். ராஜ ராஜ அப்படின்னு எழுதி கொடுப்பார். டே மவனுங்க ராச ராசனுங்கடா. அவர் உற்சாகமா இருப்பார் எப்பவுமே.